வெளியேறு, வெளியேறு, வந்த வழியா வெளியேறு, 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 வந்த வழியா வெளியேறு. செருப்படி வேணுமா? வந்த வழியா வெளியேறு, வந்த வழியா வெளியேறு.
இலங்கை வாழ் மக்கள் என்ன அப்படி பிச்சைக்காரனாவா இருக்கிறோம்? இந்த லியோனிட பேச்ச கேட்டு அது ஊடாக அதை பார்க்க போறவன்ட காசை எடுத்து தெல்லிப்பள்ளையில மகாஜன கல்லூரிய வழி நடத்துறதுக்கு அவ்வளவு கவலமாவா தெல்லிப்பள்ளையில வாழ்றவன் வாழ்றான். யாழ்ப்பாணம் வடமாகாணம் உலகத்திலேயே பணக்காரன் அதிகமா, உலக வாழும் தமிழர்கள் அதிகமான பணக்காரன் வாழ்றது தெல்லிப்பள்ளையில. அந்த தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியில படிச்ச பழைய மாணவர்கள் தான் உலகம் முழுக்க தமிழர்களை பணக்கார தமிழர்களா இருக்கிறாங்க. அந்த தமிழர்களை அந்த தமிழர்கள கேவலப்படுத்துற மாதிரி தான் இந்த நிகழ்வு இன்று நடக்கிறது. இந்த நிகழ்வை பாக்குறதுக்கு நந்திகொடி தனபால ஐயா போறாரு. அது அது மட்டும் இல்ல, இந்த இந்த கேவலங்கட்ட இந்த லியோனிய இந்த லியோனிய இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வந்த ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன் மேல எங்களுக்கு கோபம் கிடையாது. ஆனா அந்த ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன் போன்ற அமைப்புகள், அந்த அமைப்புக்கு கொடுக்கிற ஆஹ், அனுசரணை கொடுக்கிற, அட்வர்டைஸ் கொடுக்கிற அனைவருமே சிந்திக்க வேண்டிய காலம். அவங்க எல்லாருமே யோசிக்கணும். இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிராக குரல் எழுப்புற, இந்துக்களுக்கு இந்துக்கள் ஆ- இந்து ஆலயங்களை விமர்சிக்கிற, இந்து ஆலயங்கள்ல இருக்கிற விக்கிரங்களை விமர்சிக்கின்ற கேவலம் கட்ட லியோனி போன்ற பேச்சாளர்களை இலங்கைக்கு கூட்டிட்டு வந்து அதுக்கு கொடுக்கிற மரியாதை, மதிப்பு, அதுக்கு கொடுக்கிற அனுசரணைகளை பத்தி சிந்திக்கணும்.